மீனராசி மீன லக்னத்தை சேர்ந்த வாழ்க்கை துணைவர்களுக்கு, ஒருத்தர் மீனராசி மீன லக்னத்துல இருக்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கை துணைவருக்கு நீங்க என்ன அட்வைஸ் சொல்றீங்க? மீன ராசி லக்னத்தை சேர்ந்தவங்களோட வாழ்க்கை துணைவருக்கு நீங்க என்ன அட்வைஸ் சொல்றீங்க? மீன ராசி லக்னக்காரங்க மனதால வாழ்றவங்க, மெல்லிய மனம் படைத்தவர்கள். அதனால இவங்க மனதை யாராவது வருடி கொடுத்து கொண்டே இருக்கணும். அப்படியே அவங்கள அப்படியே ரொம்ப அவங்க ஏதோ ரொம்ப அவங்க சோகத்தை கேட்டுக்கிட்டு அவங்க இதை கேட்டுக்கிட்டு அப்படியே மனதை வருடி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி மட்டும் செஞ்சுட்டா எனக்கு அமைஞ்ச மாதிரி லைஃப் பண்றது வந்து யாருக்குமே அமையலப்பா. எனக்கெல்லாம் என் மனைவி ரொம்ப சூப்பர், இல்லை என் கணவர் ரொம்ப சூப்பர் அப்படின்னு பேசுவாங்க. இவங்க தவறு செஞ்சா கூட அவ இவங்க மனசு கோன்றபடி பதில் பேசக்கூடாது. இவங்க தவறே செஞ்சிருக்காங்க, இது தவறு, அது மனசு கோன்ற மாதிரி பேசக்கூடாது. அது இவங்களோட குணம். வாழ்க்கை துணைவர் வந்து நல்லவரா இருந்தா கூட அப்படி பேசிட்டோம்னா இவங்களுக்கு வந்து மனது மனது கோன்றபடி பதில் பேசிட்டாங்கன்னா வாழ்க்கை துணை அவங்க நல்லவங்க தான் இருந்தாலும் ஏதோ என்னை பத்தி இவங்க புரிஞ்சுக்க வேணாம், என் லைஃப் பார்ட்னர் புரிஞ்சுக்கல, அன்பு கிடையாது, பாசம் கிடையாது, இரக்கம் கிடையாது, கருணை கிடையாது, அந்த மாதிரி எல்லாம் குணம் அவங்க கிட்ட இல்ல அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசுவாங்க. இவங்க என்னமோ அறிவாளி மாதிரியும் அவங்க ஏதோ அறியாமையில இருக்கிற மாதிரி பேசுவாங்க. இதை மத்தவங்ககிட்ட இவங்க பேசிடுவாங்க. அதனால அந்த மத்தவரா இவங்களை வந்து மத்தவங்ககிட்ட போக விடாம மத்தவங்ககிட்ட பேச விடாம அந்த மத்தவராவும் வாழ்க்கை துணைவரே அந்த ரோலையும் பிளே பண்ணிட்டா இவங்க அப்படியே குடும்ப ஒற்றுமையை காப்பாத்திடலாம், இவங்களை நல்லா பயன்படுத்திக்கலாம். நீங்க சொல்றதை பார்த்தா மீன ராசி மீன லக்னத்துக்காரங்களுக்காக உழைக்கிறவங்கள, அவங்களுக்காக கடமை செய்யறவங்களை விட இவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்க குறைகளை பத்தி இவங்க பெருசா எடுத்துக்கொள்ளாதவர்கள் எடுத்துக்கொள்ளாம இருக்காங்களா? இவங்களுக்கு யார் ஆறுதல் சொல்றாங்களோ அவங்க குறைய இவங்க பெருசா எடுத்துக்க மாட்டாங்களா? இவங்க குறைய பத்தி பெருசா தெரியாம பேசுறவங்க இவங்களுக்கு குறைய இல்லைன்னு சொல்லிட்டு பேசுறவங்ககிட்ட இவங்க ரொம்ப அவங்கள விரும்புவாங்களா? இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் இவங்க குடும்பத்தார் தான் இவரை பற்றி சரியா புரிஞ்சுக்கல அப்படிங்கிற மாதிரி பேசுற மத்தவங்களை வந்து இவங்க வந்து அவங்க மனதுக்கு அவங்க கிட்ட அவங்க மனதை பறி கொடுத்துருவாங்களா? இவங்க உழைக்கிறவங்களை விட இவங்களுக்காக கடமை செய்யறவங்களை விட அந்த ரெண்டு தன்மை இருக்கவங்களை விட அவங்க ரெண்டு பேர் தானே இவங்களை நன்மை செய்யறாங்க. அதை விட்டுட்டு இவங்களுக்கும் ஆறுதல் சொல்றவங்க, இவங்க குறைய பத்தி பெருசா எடுத்துக்காதவங்க, இவங்களை எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி நினைக்கிறவங்க, இவங்க குடும்பத்தார் இவங்களை புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற மாதிரி பேசுறவங்க வந்து இவங்க மனசை பறிச்சிருவாங்களா? கண்டிப்பா. இவங்க மனசை பறிக்கிறவங்க அந்த டெக்னிக் தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. நிறைய பேர் வந்து மூணாவது நபர்கள் வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள யாரோ ஒருத்தரை வந்து தான் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா இந்த டெக்னிக் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுல வந்து இவங்க மயங்கிடுவாங்க. அதனால வந்து இவங்க மனதை வந்து அந்த மாதிரி இருக்கவங்க ஈஸியா பறிச்சிடலாம். நல்லா அதுல போட்டு உக்காந்துக்கலாம். இவங்க மனசுல நல்லா போட்டு பெட்டு போட்டு படுத்துடலாம். அப்படி செய்யறவங்க வந்து நிச்சயமா உண்மையானவங்க இல்லைங்கிறது இவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க நல்லவங்க இல்லைங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். இவங்க கடமை செய்யறவங்க, இவங்களுக்காக உழைக்கிறவங்க தான் நல்லவங்க, இவங்க நல்லவங்க இல்லைன்னு நல்லா தெரியும். ஆனா இவங்க குறைய வந்து இவங்க பேசுறாங்க, இவங்களுக்காக கடமை செய்யறவங்களும் இவங்களுக்காக உழை குறைய பேசுறாங்க. ஆனா அந்த மூணாவது பார்ட்டி இல்லைங்க, உங்ககிட்ட குறை இல்லைங்க, அவங்க குடும்பத்தார் தான் தப்பா எடுத்துக்கிறாங்க. அந்த ஒரே ஒரு பாயிண்ட் அதை வச்சு இவங்களை புகழ்றாங்க பாத்தீங்களா, அதுக்கு இவங்க அடிமையாயிடுவாங்க. இதை அவங்க குடும்பத்தார் நல்லா புரிஞ்சுக்கணும், இவங்களும் நல்லா புரிஞ்சுக்கணும். மீனராசி மீன லக்னத்துக்காரங்க அப்ப அவங்க என்னதான் விரும்புறாங்க, எப்படிதான் இருக்கணும் வாழ்க்கை துணை அப்படின்னு விரும்புறாங்க. அன்பா பேசணுமா, கனிவா பேசணுமா, இரக்கமா பேசணுமா, பரிவா பேசணுமா, அந்த மாதிரி வாழ்க்கை துணை வந்து இவங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுடைய தவறுகளை பேசக்கூடாது, இவங்களுடைய மந்த தன்மையை பத்தி பேசக்கூடாது, இவங்களோட உஷார் இல்லாத தன்மையை பத்தி பேசக்கூடாது. இதெல்லாம் வாழ்க்கை துணை வந்து பெருசுபடுத்தி பேசக்கூடாது. அதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லை, சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களை இப்படி பண்ணிடுச்சுங்க, இதுக்கெல்லாம் நீங்க காரணம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசணும். அதுக்கு இன்னொருத்தர் தான் காரணம், உங்க அப்பா தான் காரணம், உங்க அம்மா தான், உங்க ஃப்ரெண்டு, இது நீங்க செஞ்ச தவறு, சந்தர்ப்ப சூழ்நிலை இப்படி ஆகி போச்சுங்க, இது உங்களுடைய தவறு கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இவங்க தெரிஞ்சு எதிர்பார்ப்பாங்க. மீனராசி மீன லக்னத்துக்காரங்களுக்கு இவங்களுடைய அருமை பெருமையை பற்றி புகழ்ந்து அன்பா பரிவா கருணையா இரக்கமா இவங்ககிட்ட பேச தெரியலப்பா, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டாங்க. அப்ப இவங்க மனசு என்ன செய்யும்? இதெல்லாம் வேற எங்க கிடைக்குதோ அந்த பக்கம் இவங்க மனசு தாவ பார்க்கும். உன்னை பிரியாம இன்னொன்னையும் அடையணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவங்க இவங்க. இதை இவங்க வாழ்க்கை துணைவர்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். அதே சமயத்துல இவங்களை போல நல்லவங்க இல்ல அப்படிங்கிறதையும் அவங்க புரிஞ்சுக்கணும். இவங்க நல்லவங்க தான், ஆனா இவங்ககிட்ட ஒரு குறிப்பா அந்த குணம் இருக்குது, அதனால அதை புரிஞ்சு அவங்க செயல்படணும். அதை புரிஞ்சு செயல்பட்டா இவங்கள மாதிரி நல்லவங்க கிடையாது, உண்மையிலேயே இவங்க நல்லவங்க தான். மீனராசி மீன லக்னத்துக்காரங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க?
இவங்களுக்கு வந்து இவங்க திருமணம் பண்ணிக்க போறவங்க நல்ல அழகா இருக்கும், இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகா இருக்கணும், அவங்க நல்ல புத்திசாலியா இருக்கணும், குறிப்பா மென்மையான உணர்வு கொண்டவங்களா இருக்கணும். அப்படியே முள்ளதான் பேசணும், ரொம்ப ஹார்ஷா பேசக்கூடாது. சில நுண்கலைகளை கத்து வைத்திருக்கணும், சும்மா அது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி திறமை இருக்கவங்களுக்கு வந்து திருமணம் செய்யறதுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. மீன ராசி மீன லக்ன காரங்க நல்ல அன்பு, பாசம், இரக்கம், கருணை உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அப்படின்னா இவங்க சில பேர் பொறாமை குணம் உள்ளவன்னு சொல்றாங்களே, நீங்க என்ன சொல்றீங்க அதுக்கு? சில பேர் சொல்றாங்களே இவங்களுக்கு பொறாமை இருக்குன்னு சொல்றாங்களே, கண்டிப்பா இருக்கும். இவங்க வந்து பொறாமை குணம் கொஞ்சம் உள்ளவங்க தான். அதுல குறிப்பா தன்னுடைய வாழ்க்கை துணைவர் தன்னை விட புத்திசாலியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க, தன்னை விட அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனா அந்த காரணங்களுக்காகவே அவங்க மேலேயே இவங்க பொறாமப்படவும் செய்வாங்க. அது அவங்களுக்கே தெரியாது. சில நேரங்கள்ல வந்து சந்தேகம் கூட படுவாங்க. இது இவங்களோட குணம்தான். மீனராசி மீன லக்னத்துக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கை துணை இவங்க தன் மேல பொறாமைப்படக்கூடாது, சந்தேகமும் படக்கூடாது அப்படின்னா எப்படி நடந்துக்கணும்? புரியுதுங்களா? மீனராசி மீன லக்னத்துக்காரங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அவங்க வாழ்க்கை துணை மேலேயே பொறாமைப்படுறாங்க, அவங்க மேலேயே சந்தேகப்படுறாங்க அப்படிங்கறது வந்து அப்படி படக்கூடாதுன்னா எந்த எந்த டெக்னிக்கை வச்சு இவங்ககிட்ட வாழணும்? இவங்ககிட்ட வாழ்றது ரொம்ப சிம்பிளுங்க. இவங்களை நல்லவங்களா, இவங்க நல்லவங்க தான், அது மாதிரி இவங்களை வந்து வேற மாதிரி போகாம இருக்கிறது இவங்ககிட்ட வாழ்றது ஒரே ஒரு சிம்பிள் டெக்னிக் இருக்குது. முகஸ்துதி பேசுறோம் இல்லைங்களா, அது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அட எப்படிங்க அதை கண்டுபிடிச்சு வாங்கிட்டு வந்தீங்க, எப்படிங்க இந்த இடத்துல இந்த மாதிரி பேசுனீங்க, எப்படிங்க இந்த மாதிரி சிறப்பா செஞ்சு முடிச்சீங்க, உங்களை மாதிரி யாரும் வராதுங்க, என்ன வரும் பாசமா இருந்திருக்கீங்க, உங்க அம்மா அப்பா ரொம்ப பாசமா இருப்பீங்க போல இருக்குது, நீங்க ரொம்ப பிடிச்ச பையனா இருப்பீங்க போல இருக்கு, ஸ்கூல்ல எல்லாத்துலயும் வாத்தியாருக்குன்னா நல்ல பேர். இந்த முகஸ்துதி பண்ணி அவங்க கிட்ட பேசிட்டீங்கன்னா, நீங்க முகஸ்துதி பேசுறீங்கன்னா இவன் நல்லா தெரியும். ஆனா இருந்தாலும் அவங்க நல்லவங்க அப்படிம்பாங்க. அவங்க கிட்ட இவங்க கோபமே காட்ட மாட்டாங்க. அவங்க மேல கோபமோ வருத்தமோ இவங்களுக்கு வரவே வராது. அவங்கள பொறாமையும் பட மாட்டாங்க, அவங்க மேல எந்த சந்தேகமும் பட மாட்டாங்க. அதனால முகஸ்துதி அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தை பரிகாரமா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க இவங்களை வந்து சுலபமா தன் வசப்படுத்தி வாழலாம். சரி, மீனராசி மீன லக்னத்துக்கு முகஸ்துதி செய்யறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஒருவேளை இவங்க வாழ்க்கை துணைக்கு வந்து முகஸ்துதி செய்யறதுக்கு தெரியல, எல்லாரும் செஞ்சிட முடியுமா, அப்படிலாம் ஒண்ணும் அவசியம் இல்லை அப்படிங்கிறவங்க இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி முகஸ்துதி செய்ய தெரியல அல்லது தயாரா இல்லை அப்படி இருந்தா என்ன நடக்கும்?
அந்த முகஸ்துதி செஞ்சு இவங்ககிட்ட பழகுற அந்த இடத்த வேற ஒருத்தர் பிடிச்சிருவாங்க. இவங்க அதை செய்யலைன்னா முகஸ்துதி செஞ்சு இவங்க மனசை வந்து வேற ஒருத்தர் பிடிக்க முடியும். அதுக்கு நம்ம மீனராசி மீன லக்னத்துக்காரங்க தன்னுடைய அந்தரங்கமான விஷயங்களை, ரகசியமான விஷயங்களை யார்கிட்டையும் சொல்லாம மறைச்சு வச்சிருப்பாங்களா? ஆமா, அந்த குணம் இவங்ககிட்ட உண்டு. தனது சில அந்தரங்கமான விஷயங்களை, ரகசியமான விஷயங்களை ஆழமா மனசுல வந்து போட்டு புதைச்சு வச்சிருப்பாங்க. அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அதை யாராலையும் புரிஞ்சு கொள்ளவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ரகசியத்தை காப்பாத்துற குணம் இவங்ககிட்ட உண்டு. குறிப்பா இவங்க கூட பழகுற வாழ்க்கை துணைவர் கூட அதை தெரிஞ்சுக்க முடியாது. அந்த மாதிரி தனக்குன்னு ஒரு ரகசியத்தை, தனக்குன்னு ஒரு அந்தரங்க ஆஹ் எண்ணங்களை வந்து தனக்குள்ள மறைச்சு வைக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட உண்டு. மீனராசி மீன லக்னக்காரங்களோட அந்தரமான விஷயத்தை வந்து அவங்க சரியா வெளிப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதை கண்டுபிடிக்கிற திறமைசாலிங்க இருக்காங்கல்ல, அதை கண்டுபிடிச்சு வெளிப்படுத்தக்கூடிய நபர் யாரு? அது மாதிரி யாருகிட்ட இவங்க ஏமாந்துருவாங்க? ஏமாறுறதுன்னு இல்ல, இவங்க வந்து கும்பராசி கும்ப லக்னத்துக்காரங்கிட்ட வந்து இவங்க ஏமாந்துருவாங்க. அவங்க கிட்ட இவங்க பழக நேரிட்டா அவங்க கிட்ட இவங்க எதையும் மறைக்க முடியாது. அந்த மாதிரி திறமை உள்ளவங்க கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்க. மீனராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க அனைத்தையும் வெளிப்படுத்த விரும்ப மாட்டாங்க. தனக்கு இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் வெளிப்படுத்த வேண்டியதே இல்லையா, வாழ்றதுக்கு அவங்களுக்குன்னா அது ஒண்ணு நம்ம சின்ன சின்ன இதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனா அந்த கும்பராசி வந்து தன்னை பத்தி முழுமையா வெளிப்படுத்துறவங்க. தான் எந்த அளவுக்கு நல்லவன், எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் என்கிட்ட கெட்ட பழக்கம் இருக்குது, எந்த அளவுக்கு என்கிட்ட நல்ல பழக்கம் இருக்குது, நான் எந்த அளவுக்கு என்னை மேம்படுத்திட்டு வரேன், அப்ப அப்படி இருந்தேன், இப்ப எப்படி இருந்தேன், என்னோட ரகசியமான விஷயங்கள் இது, அதை நான் திருத்திக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், இதெல்லாம் திருத்திக்கிட்டேன், இதெல்லாம் என்ன திருத்திக்கல, ஆனா இதெல்லாம் எதிர்காலத்துக்கு திருத்திடுவேன் அப்படின்னு எல்லாத்தையும் வெளிப்படையா போட்டு சொல்லக்கூடிய கும்பராசி கும்பராசி. அதே மாதிரி மத்தவங்க விஷயத்தை கண்டுபிடிச்சு வச்சுக்கிறது அவங்க திறமைசாலி. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கும். மீனத்துக்கும் கும்பத்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும், நட்பா பழகுவாங்க. ஆனா சரியான சமயத்துல மீன ராசி மீன லக்னத்துல அந்தரங்க விஷயத்தை கண்டுபிடிச்சு கும்பராசி வெளிப்படுத்திடுவாங்க.